இவர் வந்துட்டு வாட்டர்மெலன்ல நம்ம தலையோட எல்லா டிஃப்ரெண்ட் சைட்ஸையும் வந்து கெட்டப் பண்ணியிருக்காரு, ஐ மீன் கார்வ் பண்ணியிருக்காரு. எல்லா கெட்டப்ஸையும் வந்து கார்வ் பண்ணியிருக்காரு. உங்க பேரு சொல்லுங்க.
கார்த்திகா.
கார்த்திக். அண்ட் இதை வந்து கார்வ் பண்ணவர் பேர் வந்து கலையரசன். கலையரசன். ஸோ பியூட்டிஃபுல்லா வந்து கார்வ் பண்ணிருக்காங்க. கலையரசன், நீங்க இருக்கீங்களா? கலை, நீங்க வீடியோ எடுக்காதீங்க. கலை, நீங்க வாங்க, உங்களை நாங்க வீடியோ எடுக்கிறோம். கலை, ஜாயின் அஸ். ஸோ இந்த கைகள் தான் வந்து பியூட்டிஃபுல்லாக வந்து இதை வந்து கார்வ் பண்ணியிருக்கு. அண்ட் இன்னும் அழகான ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளோட சென்னை சிட்டி இவ்வளோ க்ளீனாக இருக்கிறதுக்கு காரணமே நம்மளோட கார்பரேஷனில் ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயீஸ் தான். ஸோ அவங்களையும் வந்துட்டு இவர் வந்து இந்த மாதிரி வாட்டர்மெலன் கார்விங் வந்து பண்ண போறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. கூடிய சீக்கிரம் வந்து அதையும் நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த பியூட்டிஃபுல்லான ஆர்ட்டுக்கும் இவரோட ஹார்ட்டுக்கும் ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். Thank you so much. ஏதாச்சும் சொல்ல விரும்புறீங்களா?
எதுவும் இல்லைங்க்கா, thanks.
Okay, thank you so much. உங்க எஃபர்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க பண்ண போற ஆர்ட்டை நாங்க பார்க்க காத்துக்கிட்டா காத்துட்டு இருக்கோம். நீங்க ஏதாச்சும் சொல்ல விரும்புறீங்களா? சொல்லுங்க, பரவாயில்ல. Okay, thank you, thank you so much.